Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனை ஒன்று தீரப்போகிறது. ஆம் தங்கமே, வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் வகையில் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் மன உளைச்சலுக்கும் மன அழுத்தத்துக்கும் ஆளாகி துவண்டு போய் விடுகிறார்கள். இதிலிருந்து மீண்டு வர வேண்டுமா? நிச்சயமாக உன்னுடைய தலையாய பிரச்சனை ஒன்று இன்னும் சற்று நேரத்தில் தீரப்போகிறது. பொறுத்திருந்துதான் பாரேன், இந்த சாயி சொல்வது உண்மை என்று உனக்கு புரியும். உனக்கு நிறைய விஷயங்களை நான் புரிய வைக்க வேண்டியுள்ளது. என் செல்வமே, உனக்கு என்ன வேண்டும்? நல்லது நடக்க வேண்டும். அப்படி நல்லது நடந்தால் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் தானே? சந்தோஷத்திற்கு நல்லது நடக்க வேண்டும். மனநிலையில், பொருளாதார நிலையில், இல்லத்தில் நல்லது நடந்தால் மட்டுமே சந்தோஷம் கிடைக்கும், அப்படித்தானே? எனவே நல்லது நடக்கும் என்ற ஆணித்தரமான நம்பிக்கையும் ஒரு தீர்மானமும் தான் நல்லதை நடக்க வைக்கும். உன் வாழ்க்கையில் பிறந்து விட்டாய், சின்ன சின்ன தவறுகளை அறிந்தோ அறியாமலோ செய்து விட்டாய். யோகமற்றதாக போய்விட்டோமே என்று நீ நினைக்கும் போது நான் திரும்பச் சொல்வது மறுபடியும் மறு சுழற்சி செய்வது போல் உன்னை நீ திரும்பும் என்னுடைய பாதைக்குள் என் மீது நீ பக்தி செலுத்தும் போது உலையில் இட்ட இரும்பு தாது போல உனக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் உன் சாயி மறுவடிவம் நமக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையாக உறுதியோடு இருக்கும்போது புத்தம் புது பொலிவான வாழ்க்கையானது உனக்கு கிடைக்கும் தங்கமே, செல்வமே. அந்த தவறு செய்திட்டோம், இந்த தவறு செய்திட்டோம், வாழ்க்கையில் யார்தான் தவறு செய்யாமல் இருக்கிறார்கள்? தங்கமே, நீ நல்லா இருக்கணும் தானே நினைக்கிறாய். சின்ன சின்ன தப்புகள் திருத்திக்கொள் தங்கமே, தப்பே இல்லை. நீ உணர்ந்து விட்டாய், எனக்கு தெரியும். வாழ்க்கையில் நீ துணிச்சலோடு மட்டும் போராடிவிடு. எந்த சூழ்நிலையும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடன் சொற்களால் பேசக்கூட நினைக்காதே. பிரச்சனை பெரிதாகிவிடும் தங்கமே. வாக்குவாதமே வேண்டாம். உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் உனக்கு தயாராக இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிப்பேன் என்று நம்புகிறாய் தானே? உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். அதனால் தான் சொல்கிறேன், தீராத பிரச்சனை ஒன்று தீரப்போகிறது என்று. நீ பட்டது எல்லாம் போதும். நேர்முகமாகவும் பட்டாய், மறைமுகமாகவும் பட்டாய். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவிக்கப் போகிறேன். வாழ்க்கையில் ஏற்றம் பெறப்போகிறாய், வெற்றி பெறப்போகிறாய், அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். ஒரு கஷ்டம், தீராத கஷ்டம் விலகிவிட்டால் உனக்கு வெற்றி தானே. பொறுத்திருந்து பார்த்தங்கமே, எந்த அளவுக்கு உனக்கு நான் செய்யப் போகிறேன் என்று பொறுத்திருந்து பார்.
துணிச்சலோடு நீ நிற்கணும். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைச்சுப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியே கொண்டு வந்து விடுவேன். ஆனந்தமாக அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகுது. விரைவில் உன் எண்ணம் பூர்த்தியாகிவிடும். பொறுத்திருந்து பார். எனது அருள் உனக்கு முழுவதுமாக உண்டு. நீ கேட்கலாம், ஏன் சாயி தினமும் பிரச்சனைகளாக வந்து கொண்டே இருக்கிறது, என்னால் சமாளிக்க விடியவில்லை என்று சொல்கிறாய். பிரச்சனைகள், துயரங்கள், சந்தோஷம், செல்வம், அதிகாரம் எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் அனைத்தையும் கடந்து போகத்தானே வேண்டும். ஏன்னா இங்கே எதுவும் நிரந்தரம் இல்லை. நானும் எத்தனை முறை சொல்கிறேன். உன் மனதில் நம்பிக்கை பிறக்கணும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று நினைக்கணும். இதில் சந்தேகமே இருக்கக்கூடாது. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தை இழந்துவிட்டால் எப்படி பிரச்சனையை நீ தீர்க்க முடியும்? நீ நம்பிக்கை இழந்தால்தான் உன் பிரச்சனைகளின் எண்ணிக்கையும் அதன் தாக்கமும் அதிகமாக தெரியும். நம்பிக்கை இழக்காதே. சாயின் மேல் நம்பிக்கை வச்சுவிட. நிச்சயம் நீ நம்பிக்கை இழந்தால் உன் பிரச்சனைகள் பெரிதாகும், அதிகமாகும். தீர்க்கமாக உன் லட்சியத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோ. ஏமாற்றங்களை சந்திக்காதவர்கள் என்று யாருமே இருக்க முடியாது. இந்த ஏமாற்றமானது சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் எதுவும் மாறப்போவதில்லை. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு, சகிப்புத்தன்மையோடு இரு, சுறுசுறுப்பான மனதோடு இரு. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக இருந்து உன்னுடைய கடமைகளை செய்தால் உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். உனக்குரிய தலையாய பிரச்சனை எப்படி தவிடு பொடியாகிவிட்டது என்று தெரியாது, உனக்கே தெரியாது. அதிசயம் நடக்கப் போகிறது. எப்படி அற்புதம் பாபா நிகழ்த்தி விட்டீர்கள், எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வரப்போகிறாய். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கிறேனே. யாருக்கு இங்கு கஷ்டங்கள் இல்லை? யாருக்கு இங்கு துன்பங்கள் இல்லை? கர்ம பலன்களின் ஆதிக்கம்தான் இது. சூழ்நிலைகள் மாறுபடும் போது நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்களுக்கு தள்ளி போகும் சூழலுக்கு நீ தள்ளப்பட்டு விடுகிறாய். பல வருடங்களுக்கு தள்ளி போகும் சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுகிறாய். ஏன் தங்கமே? எதனால் தங்கமே? எதற்காக தங்கமே? ஒன்றே ஒன்று, மாற்றம் ஏற்படுவதற்காகத்தான். மாற்றம் ஏற்படுவதற்கு மட்டும்தான். அதற்கு உன்னை தயார் செய்வதற்காகத்தான் இவ்வளவு இவ்வளவு நாள் நடந்தது. பொறுத்திருந்து காத்திரு, அத்தனையும் நடக்கப் போகிறது. உன்னை விட்டு இந்த துன்பங்கள் நீங்கப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் இன்பங்கள் தேடி வரப்போகிறது. அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்து விட்டால் இன்பங்கள் தானே, அது வழிவிட்டு விடுமே. பிரச்சனை மூழ்கிவிடும், வழிவிட்டு விடும் என்று கூட சொல்லக்கூடாது, மூழ்கிவிடும்.
உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன் வருவேன் என்று சொன்னேன் அல்லவா? நாளை பார் எப்படியெல்லாம் இருக்கப் போகிறாய் என்று நாளை நானும் பார்க்கத்தானே போகிறேன். என் பிள்ளையானது எந்த சூழலிலும் பொறுமை இழக்கக்கூடாது, நம்பிக்கை இழக்கக்கூடாது என்ற உண்மை எனக்கு எப்போதும் தெரியும். என் பிள்ளையா பொறுமையான பிள்ளை, என் பிள்ளையா நம்பிக்கையான பிள்ளை. இனி வரும் காலங்களில் நீ காலமெல்லாம் கஷ்டப்படுவதை மாற்றி காட்டி இன்பத்தை வாரி வழங்குவேன். உன் எதிர்காலம் சீரும் சிறப்புமாக நான் மாற்றி காட்டுவேன். உனக்கு அதிர்ஷ்ட காலம்தான் தங்கமே. நல்ல நேரத்தில் பிறந்துள்ளாய், நல்ல நேரத்தில் இந்த பதிவை கேட்கிறாய், நல்ல நேரத்தில் இன்று காலை எழுந்துள்ளாய். உனக்கு அருமையான நேரம். ஒட்டுமொத்தமாக சொல்கிறேன், இன்று உனக்கு விடியல், அருமையான விடியல் தங்கமே. உன் எதிர்காலத்தை பற்றிய கூட நான் சொல்லவில்லை. உன் நிகழ்காலத்தை இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போகும் நிகழ்வை பற்றி தான் நான் சொன்னேன். என் தங்கமே, கோடி புண்ணியம் உனக்கு கிடைக்கப் போகிறது. ஆனால் ஒன்று தங்கமே, உன் பெற்றோரை மட்டும் வணங்கிவிடு. பெற்றோரை புண்படுத்தி விடாதே, வேண்டாம். பெற்றோரை புண்படுத்தி விடாதே. பெற்றோரை வணங்கு, கோடி புண்ணியம் கிடைக்கும். பாவ புண்ணியம் கர்ம வினைகள் அனைத்தும் அகன்றுவிடும். நான் சொல்வதை நீ கேட்பாய் என்று நம்புகிறேன். நான் கூறிய அறிவுரைகள் கேட்டால் எப்போதும் நீ உயர்ந்த நிலை அடைவாய். இன்னும் சற்று நேரத்தில் தீராத பிரச்சனை தீர்ந்துவிடும். உன் தாயையும் தந்தையும் வணங்கிய நாளிலிருந்து நல்லதுதான் நடக்கிறது. ஏதோ ஒரு நேரத்தில் இடையில் ஏதோ ஒரு தடங்கள் நடந்து விட்டது, தடை ஏற்பட்டு விட்டது. இனி உன் தாய் தந்தையை நினைச்சிக்கோ, நிச்சயமாக உனக்கு ஒரு வழி கிடைக்கும். இந்த சாயி கண்டிப்பாக காட்டுவேன். ஓம் சாய்ராம்.